வணக்கம். நீங்கள் கேட்கவிருப்பது எழுத்தாளர் Pavannan எழுதிய சிறுகதை Veliyetrappata Kudhirai. குரல் வடிவில் Sudharsan Lingam. பாண்டிச்சேரி கூடைப்பந்து விளையாட்டு வீரர்கள் சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகளில் ஒருவரான தியாகராஜன் சிங்காரம் ஒயின் ஷாப் வரைக்கும் தன்னை தேடிக்கொண்டு வருவார் என்று ராஜசேகரன் நினைக்கவே இல்லை. எப்படி இருக்கீங்க ராஜசேகரன் என்றபடி தனக்கு அருகில் நாற்காலியை இழுத்து போட்டுக்கொண்டு உட்கார்ந்தபோது அவனால் நம்பவே முடியவில்லை. யாரோ தெரிந்த பழைய நண்பர் பேசுகிறார் என்றுதான் அக்கணத்திலும் நினைத்தான். ஆனாலும் முகம் குழம்பியது. சிறிது நேரம் தடுமாறினான். பதிலே பேசாமல் 2-3 தரம் கண்களை சிமிட்டியபடி உற்று உற்று பார்த்தான். என்ன ராஜசேகரன், என்னை தெரியலையா? நான் தான் தியாகராஜன் என்று அவனுடைய மணிக்கட்டை பிடித்து அழுத்தினார். உங்களை தெரியாமலா சார்? இருந்தாலும் ஒரு சின்ன குழப்பம், அதான். ராஜசேகரன் சட்டென்று எழுந்து நின்று அவருடைய கைகளை வாங்கி குலுக்கினான். அரை மணி நேரம் நரம்புகளை மீட்டி மீட்டி மெல்ல மெல்ல உச்சத்துக்கு போயிருந்த போதை சட்டென ஒரே கணத்தில் வடிந்தது. உடல் முழுக்க ஒரு விரைப்பு படர்ந்தது. கை விரல்களால் தலைமுடியை கோதி ஒழுங்கு செய்தான். கை குட்டையால் முகத்தை அழுத்தி துடைத்தான். அந்த மேசைக்குரிய சர்வீஸ்மேன் சுவரோரமாக நின்று நம்ப முடியாதவனாக அந்த காட்சியை பார்த்தபடி நின்றான். நாலாவது ஸ்மாலுக்காக வாய் குழற சிறிது நேரத்துக்கு முன்னர் கெஞ்சி கெஞ்சி தடுமாறிக் கொண்டிருந்தவரா இப்படி பணிவை தவிர வேறெதுவும் அறியாத அப்பாவியாக நிற்கிறார் என்று ஆச்சரியத்தில் மூழ்கினான். சொல்லுங்க சார், ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பியிருந்தா நானே வந்திருப்பனே சார். கடை வரைக்கும் நீங்க வரணுமா? இருக்கட்டும் ராஜசேகரன், ஒரு நல்ல செய்தியை நானே நேரில் சொல்லணும்னு நினைச்சேன். வீட்டுக்கு தான் போனேன். தெரியாதுன்னு தான் முதல்ல சொன்னாங்க. அப்புறமா அவங்க தான் இங்க பார்க்க சொன்னாங்க. அவர் புன்னகையுடன் அவன் தோளை அழுத்தினார். மேசையை விட்டு தனியே அழைத்துச் சென்றார். அந்த நெருக்கம் அவனுக்கு அக்கணத்தில் தெம்பளிப்பதாக இருந்தது. உங்களுக்காக ஒரு பெனிஃபிட் மேட்ச் நடத்துறதுக்கு போர்டு சம்மதம் கிடைச்சிருச்சு. இந்த மாதத்துக்குள்ளேயே நடத்திடலாம்னு தீர்மானம். தேதியை இன்னும் 2-3 நாள்ல முடிவு செஞ்சிடலாம். எப்படியும் 7-8 லட்சமாவது உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமா இது உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். ராஜசேகரன் கண்களில் ஒரு கணம் வெளிச்சம் பரவி அடங்கியது. 20 ஆண்டு கால விளையாட்டு வாழ்க்கை அவன் கண்முன்னால் காட்சிகளாக விரிந்தது. மிகச்சிறிய வயதிலேயே புகழின் உச்சத்துக்குச் சென்றவன் அவன். மிக குறுகிய காலத்திலேயே பெற்றதையெல்லாம் தொலைத்துவிட்டு தடுமாறியவனும் அவன்தான். தியாகராஜனின் சொற்களை கேட்டு அவன் கண்கள் நன்றியில் கலங்கின. உங்க முயற்சி இல்லைன்னா இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது சார். ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி என்று அவர் கைகளை உறுதியாக பற்றி கொண்டான்.
Sample complete. Ready to continue?